ஸ்ரீ சாய் சங்கரா கோவில் நகரம் காஞ்சிபுரம் அருகில் ஏனாத்தூரில் விவசாய பண்ணை தோட்டம் விற்பனைக்கு. தொடர்புக்கு nine zero nine zero six five six five double three.
ஏன் மாப்பிள ஏன் அப்படி பேசுறீங்க? நேத்து என்ன பழக்கம் அது? உங்க மேல நல்ல ஒரு மரியாதையுமே ரொம்ப மரியாதை வச்சிருந்தேன் நான். இப்ப நடந்து நீங்க அவனை செருப்புல போய் போடுங்க குட்டியை.
இப்ப நான்
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க உங்க வாழ்ல? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நான் இருங்க, வந்தோடனே உங்களுக்கு இருங்க, வந்தோடனே உங்களுக்கு கூப்பிட்டு சொல்றேன்.
இல்ல அஞ்சு நீங்க
வந்து உட்கார்ந்து நீ சொன்னோடனே உங்களுக்கு போன் பண்ணி சொன்னா நானு
சொன்ன பொண்ணு கரெக்டா பண்ணுவாங்களா?
பண்ண நான் எதுக்கு பண்றேன் உங்களுக்கு? அவன் ஐம்பதாயிரம் வாங்கிட்டு வந்து கையில் கொடுங்க, எழுபத்தி ஆயிரம் சொல்றேன். அவனை கூட்டு வந்து வர சொல்லுங்க. ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் அவனே வச்சு நானே வச்சிருந்தேன். கேளுங்க, ஈயோ எவ்வளவு கொடுத்தது? இருபத்தாயிரம் ஈயோ கொடுத்துட்டோம்.
ம் எழுபத்தஞ்சாயிரம் கொடுத்துருவாங்க சொல்றாங்க.
வர சொல்லுங்க, நேரில் கூட்டிட்டு வாங்க. நான் பொய்யா சொல்றேன் உங்ககிட்ட எல்லாம். சொல்லுங்க, நான் பொய் சொன்னா சொல்லுங்க. வாங்க, எந்த கோயில் வாங்க சத்தியம் இல்லை வாங்க.
அது சத்தியம் பண்ண வேலை வேணாங்க.
இல்ல என்ன பழக்கம் இதை அப்புறம் நீங்க அப்படி கசா முசான்னு நீங்க நீங்க உங்க வாங்க, நீங்க இருங்க, நான் இருங்க, நீங்க பாரு, நான் நான் ஒன்றரை கோடி செலவழிச்ச பஞ்சாயத்து தலைவராக இருங்க சொல்றதாங்க.
அவன் சும்மா வாங்கிட்டு எல்லா எல்லா பக்கம் வாங்கி நீங்க வாங்கி வச்சுருந்தேன் பண்றது. நான் செலவு வந்துக்கிறேன்.
நான் உங்க உங்க இளங்கோக்கு மட்டும் வந்து நான் கொடுக்கல, மருத்துவர் பணி செய்து நாற்பது லட்சம் கொடுத்தாரு. இல்ல சொல்லிடுறேன், யாருக்கு நான் பணம் கொடுக்காமல அவ்வளவு தலைவரா?
அது
அப்புறம் நீங்க எப்படி அப்படி கேட்கலாம்?
நான் இதெல்லாம் நான் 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 பதினாலு செலவழிச்சு வந்தேன்.
நீங்க ஏன் நீங்க உங்க வார நீங்க நீங்க உங்க வாரம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? உங்க வாரம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
பதினாலு செலவழிச்சு வந்தேன்.
உங்க வாரம் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நான் சும்மா வாங்க, நீங்க போய் வாங்க வேண்டியதானே?
அது பஞ்சாயத்து ஆபீஸ்ல கொடுக்குறாங்க.
எனக்கு நீங்க வாங்க வேண்டியது எனக்கு, நீங்க போய் வாங்குங்க. யாரும் வேண்டாம்னு சொன்னா உங்களுக்கு நான் கொடுக்காம விட்டா ஏழு கூட வாங்கிட்டு வந்து பேப்பர் சொன்னா அவன் சொல்லவே இல்லை. நாமளா ஒரு டாக்ஸ் போட்டா ஐம்பதாயிரம் கொடுத்தா ஐம்பதாயிரம் பத்தாயிரம் உனக்கு கூப்பிட்டு கொடுத்து விட்டான். கொடுத்துருக்கேன்னு கேளுங்க அவனை.
அது கொடுக்கறது ரைட்டுங்க. சத்து பண்ணாமலோ
எனக்கு தெரியாது இருக்குது. நீங்க உங்க வாரம் விட்டு போட்டு அவனை விட்டு போட்டு நீங்க வார நீங்க பாருங்க தலைவர, நீங்க பாருங்க ஃபர்ஸ்ட். அதுக்காக எப்படி வேணாலும் நீங்க பேசிடலாமா? அப்படி கசா முசான்னு பேசலாம்.
நான் எப்படி கசாம பேசுறேன்.
ரெக்கார்டு வச்சிருக்காங்க, நான் போட்டு காட்டிடுவேன். நீ என்ன பேசுறீங்க நீங்க அப்பதான் தெரியும். நீ வா போ நான் வா நீ வா என்ன பழக்கங்க அது?
பணம் வாங்கி கொடுக்கு, இந்த பணம் வாங்கி கொடுக்குன்னு பேசுறேன் நான்.
ஏன் நான் பணம் வாங்கி நான் கொடுக்கணும் என்ன அவசியம் இருக்குது எனக்கு? நான் தலைவர் தலைவர் நீங்க தான் கொடுக்கணும், நான் கொடுக்கணும் அவசியம் கிடையாது. நீங்க போய் வாங்க வாங்கிட்டு வாங்க, பார்ட்டி பாருங்க, ஒரு சைட்டை போட்டு நீங்க போய் பாருங்க, செய்யுங்க, பண்ணுங்க, சொல்லுங்க, அதை செய்யுங்க. நீங்க என்ன விட்டு போட்டு அவன் நான் சொல்லி போய் செருப்புல போடுங்க. என்ன கேக்குறீங்க? என்னையா பேசுறீங்க நீங்க? உங்களுக்கு என்ன செய்யாம விட்டா, என்ன சப்போர்ட் பண்ணாம விட்டாங்க சொல்லுங்க. உங்களுக்காக நாங்க அதான் மரியாதை பேரும் நடந்திருக்கிறோமா? அவ்வளவு மரியாதை கொடுத்து வச்சுட்டு நீ சரக்கு போட்டு கசா முசான்னு பேசுனா என்ன?
இல்ல அப்புறம் மூர்த்தியோட வாங்கி கொடுக்கல.
சரி, நான் மூர்த்தி கிட்ட வாங்கி கொண்டு கொண்டு வாங்கல வாங்கல கண்டிக்கா சொல்லியிருக்காங்க. மூர்த்தி கிட்ட ஐம்பதாயிரம் தனியா சொல்லியிருக்காங்க. அவன் அந்த வாரத்துல வந்து டாக்டர்கிட்ட போட்டு அவன் மூர்த்தி கிட்ட போய் போடுவாங்க. வாங்கிட்டு கேளுங்க அவனை.
அவன் அவன் நேற்று நேற்று பேச நான் கூட அவன் கொடுத்தா
அதை நீ போடல போட்டா நீ கே என்ன போட்டு நீங்களே நச்சு நெல் பண்ணுவானுங்க. நான் மூர்த்தி கிட்ட கொடுத்தாச்சுன்னு சொன்னா டிடி மட்டும் தான் கொடுத்துருக்கான்.
கொடுத்தாரு நீங்க ஆபீஸ் போய் கேளுங்க.
அந்த அளவுக்கு நீங்க பஞ்சாயத்து சும்மா ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிற. டாக்டர் வந்து குறிப்பிட்ட நாற்பது லட்சம் டாக்டர் பண்ணி ஆகணும் பஞ்சாயத்துல. அதையாவது நினைச்சு பார்க்கணும். அந்த மாதிரி உன்னையோட விட்டுருங்க மாப்பிள்ள சொல்லிட்டு நான் எதா இருந்தாலும் நேர்ல வாங்கன்ற கேட்டா என்ன அவ்வளவு பொறுக்க மாட்டேங்குது உங்களுக்கு? நேர்ல வந்து ஏமாப்ப இந்த மாதிரி இருக்குங்களாமா, பணம் வந்து இருபத்தி ஆறு வாங்கிக்கிறீங்களாமா, ஏன் இவ்வளவு வந்திருக்கு, யாரு என்ன எனக்கு தப்பு எங்க நடந்ததுன்னு கண்டுபிடிச்சிட்டு பேசணும். யாரோ ஒருத்தர் சொன்னோன்னே சரப்போடு சரப்புன்னு பேசுறது சாத்தியம் இல்லை. நான் நீங்க கூப்பிட வேணாம், நானே வர வர வைக்கிறேன், நானே வர வைக்கிறேன். நான் நான் நானே வர வைக்கிறேன். நீங்க நீங்க வார்த்தை ஏதாவது சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நான் எதுக்கு அதை சொல்ல போறேன்? அவர் யார் சும்மா பணம் கொடுத்து கோடி கணக்கில் கொடுத்து வாங்கின பில்டிங் வாங்கின தலைவர் சும்மா மிரட்ட முடியும்? நான் என்ன காரணம் உங்களுக்கு சொல்லி குட்டி கிட்ட நீ குட்டி கிட்டே தண்ணி போட்டு பேசாதீங்க. நீங்க குட்டியை இனிமேல் வர வேண்டாம். நீ வாங்க கொடுக்க வேணாம். நான் இருந்தா சொல்லு, நான் போய் பார்த்துக்கிறேன். உனக்கு ஏதாச்சும் வந்து சொல்லு, நான் கொடுக்குறேன். இப்படி போங்க, நீங்க இப்படி வேண்டியது இல்லை. இந்த இந்த கண்டிஷன் போயிருங்க.
இப்படியே போகணும். நம்மள இந்த கடிச்சிட்டு போயிடலாம் உலக. நான் வாங்கி உனக்கு கொடுக்க, நீ வாங்கிட்டு போனா எனக்கு ஆள் போயிடுச்சு. நீ இருந்தா நீ வாங்காத, எப்ப எனக்கு சொல்லுன்னு சொல்றது. யாராவது சொன்னாங்கன்னா என்ற வார பொறுத்து எந்த வாரத்துக்கு நீ எதுவும் பண்ணிக்க, என்ற வார பொறுத்து மட்டும் யாராவது உனக்கு கொண்டு கொடுக்கணும்னு சொன்னா என்ற கிட்ட சொல்லு, என்ற கொண்டு கொடுக்க சொல்லிடு, உனக்கு உண்டானது என்ன நான் கொடுக்கணும்னு சொல்லி அவனுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்தா வேலை முடிஞ்சு போச்சு. அப்படி பண்ணலாம்ல. நாம நம்ம அசால்ட் இதே வீக் பாயிண்ட் அது ஏழு மலை வேணும். அவனை அவனும் அதை இருங்க ஏதாவது ஒண்ணுன்னா அங்கே போயிடுறான் போடுற அவன் மாதாரி நான் புரியணுங்க கவனத்தில் வச்சுங்க உப்புன்னு சொல்றேன் நான். அவன் போனான்னா அங்கே குட்டிக்கிட்டு போய் என்ன ஒரு கோட்டை கேட்டு ஒரு ஏதாவது பத்தாயிரம் இரநூறு ஐநூறு எதையோ அவனை கொடுத்து அதோட அதை ஆஃப் பண்ணி விட்டுறாங்க. அவன் அதே கதியை நாங்கள் போய் சரணடைஞ்சிட்டான். நாம அப்படி போய் சரணடைய முடியுமா? அதைத்தான் அவன் சொல்றான். அதை சொல்றான் நேற்று குட்டி என்ன உங்களுக்கு பண்ண போது வந்து அப்ப வந்து செலவு கொடுத்துடலாங்க அப்புறம் ரெண்டுங்கிறான்.
யார் கொடுத்தீங்களா?
அந்த பழக்கமே வேண்டாங்க. என்னத்துங்க நம்ம அவ அது இதோட கடைசி இந்த இந்த வரைக்கும் மூணு வருஷம் எப்படி போச்சு அது இருக்குது. இனியாவது ஸ்டடி வேணுங்கன்னு சொல்றேன் நான். நிறைய இப்போ நமக்கு பார்க்க முடியாம நம்மளால அலைஞ்சிட்டு இருக்கிறவங்க நிறைய வேலைங்க. அப்பா போயிட்டு வந்து அதுல ஒரு ஒரு இருபதாயிரம் நமக்கு சம்பாரிச்சுன்னு சொன்னா அதுல பத்தாயிரம் மாப்பிள்ளை எடுத்து ஏன் பத்தாயிரம் எடுத்து நான் கேட்போம்.
இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்குதுங்க, ஒண்ணுமில்லாம இருக்கும்.
அதுக்குள்ள ஏதாவது பண்ணாதான் இல்லை ஒன்றும் பண்ண முடியாது.
அதெல்லாம் போயாச்சு மூணு வருஷம்.
மூணு பேர் அதான் அந்த இயர் ரெண்டு வருஷம் விளையாட்டு போல எல்லாம் சீன் காட்டி போயிட்டானுங்க. அது அதுவும் இவங்களாலேயே கசாம் புசான்னு போட்டு வளர்த்து வளர்த்துன்னு வளர்த்தி இப்ப நம்மளை தக்க வைக்கிற கண்டிஷன் நம்ம அதுவே வந்து இன்னும் வேலை வெள்ளம் அடிப்பே பண்ணலாம். செந்தில் பாலாஜி கூட நெருக்கம், அமைச்சர் சாமிநாதன் நல்லா நெருக்கம்னு சொன்னது அவங்க கமெண்ட் இருக்கானுங்க. கட்சிகளை நீ ஒன்றும் பண்ணிட முடியாது. நாம் எங்கே எங்கேயோ அந்த அளவுக்கு ஒரு மதியம் சாமலாபுரம் தலைவர்னு சொல்ற அளவுக்கு ஒரு இடத்துல அமைச்சர் கிட்ட நாம அந்த இடத்துல இருக்கிற தப்பு பண்றோம் ரைட் பண்றோம் ரெண்டாவது அதை வச்சு இவங்க கட்சிகளையோ மாவட்ட செயலாளர் சொல்லியோ ஒன்றும் பண்ண முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாது. நேற்று கூட்டான கேட்க ஓட்டு பண்றாங்க. அப்ப நம்ம வந்து அவன் ஆப்போசிட் பார்ட்டிங்க கூட உட்காந்துட்டார் நேற்று ஆபீஸ்ல ஆபீஸ் ரூமுக்குள்ள உட்காந்துட்டு ஆபீஸ்ல சங்கடப்படுறாரு நைட்டு. ரொம்ப ஒரு நாள்லயும் கூட நான் வந்து ஏழு மாசம் எட்டு மாசம் ஆச்சுங்க இவரு வந்தது அந்த மாதிரி வந்தது இல்லை, ஏன் வந்தாங்க? ஒரு சின்ன டென்ஷன்ல இருக்கிறாங்க சார், நாளைக்கு பேசிக்கலாம். ரெண்டாவது கார் கிட்ட போயிட்டு காரை திறந்துட்டு அதான் களி களி வச்சுட்டு இருந்தா இவன் முடிச்சு போட்டு வரையில கார் இருந்து மயிலுக்கு வந்துட்டு தான் போனார். இவன் இந்த மாதிரி வந்ததே இல்லை இல்லையான்னு அவர் சின்ன டென்ஷன்ல இருக்கிறார், சரி பண்ணிக்கல இருந்தார். உங்க வேலையை பாருங்க மாப்பிள்ள, நீங்க ரெண்டு பணத்தை சம்பாதிக்கணும். அதுக்காக வந்து ஆறு எட்டு மணி நம்ம திருட போக வேண்டியதில்லை, அவருக்கு ஏமாத்த போக வேண்டியதில்லை. நாம வாங்குறதுக்கு என்னங்க, நம்ம நம்ம நமக்கு வே தகுந்த மாதிரி ஆளுக்கு தகுந்த மாதிரி வாங்கலாம். இப்ப நீங்க வரி போடுறது சொல்றோம், நீங்க நேரம் நீங்களே போய் பேசிக்கலாம். நமக்கு போக சொல்லித்தான் சொன்னாரு போடுங்க. இப்போ நீங்க உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சவன் தான், தெரியாம ஒன்றும் இல்லை. இது வாழ்க்கையை நாம் ஒன்னொன்னையும் பேசும்போது என்னன்னு சொன்னோம்னா நம்மளை நம்மளே நம்ம வீக் ஆயிக்கிறோம். அந்த வேலையை நீங்களே வாங்க வேண்டியதை செய்ய வேண்டியதை வாங்கிட்டு மாப்பிள்ள இந்த மாதிரி இருக்குது, உங்களை வாங்கிட்டு வந்தோம்னா சரி வேற குட்டிட்டு அந்த குட்டி வந்து அந்த நீ ஒண்ணுமே நான் சொல்லி நீ வந்து நீ பேசிக்கோ, பேசிட்டு நான் நீ ஒன்றும் டைரக்டா கொடுத்து நான் வாங்க மாட்டேன். உன்ற வார்டுக்குள்ள இருந்தா மட்டும் ஒண்ணு போதும்.
இது எந்த பதினொன்னு என்ன பண்ணுவாங்க? நீ பதினொன்னு அஞ்சு எந்த காலத்துக்கும் நம்ம கிட்ட ஒட்ட போறது இல்லை. எந்த காலத்துக்கும் வந்தாலும் ஒட்ட போறது இல்லை, நாம ஒட்டிக்கு போறது இல்லை. அவ்வளோ வேலைக்காகாது. அந்த அந்த மாதிரி எந்த எண்ணத்துல இருக்கிறானுங்க. அவ்வளவு தூரம் ஒதுக்கி விட்டு போட்டு நாம இன்னைக்கு நாம எல்லாம் கரெக்டா போயிட்டு இருக்க நேரத்துல வந்துட்டு என்ன ஆகுது இந்த இடத்துல? இனி மறுபடியும் மறுபடியும் ஏதாவது ஒரு சின்ன கீ கொடுத்துட்டு ஒரு புலவு பண்ண போறோம். புலவு பண்றதுனால எனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு நான் எனக்கு எந்த விதமான பாதிப்பும் வந்துடாது. தேவையில்லாம உங்களுக்கு மனசு சங்கடம் பேசணும், உங்களுக்கு வரக்கூடிய வருமானம்.